உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ இப்போ சொந்த வீட்டுக்கும் வாடகை வீட்டுக்கும் வாஸ்து மாறுமா, இல்லை ரெண்டுக்கும் ஒரே அமைப்பாக தான் இருக்குமா?
நல்ல அட்மாஸ்பியர், நல்ல வாசல், நல்ல காற்றோட்டம், ரெண்டாவது வாஸ்து பிரகாரம் இருந்துச்சுன்னா நல்லது செய்யும். தவறான வாசல், தவறான கட்டமைப்பு இருந்துச்சுன்னா தவறான விஷயத்தை செய்யும்.
நான் இருக்கிற வீட்டில் வாஸ்து குறை இருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்தில், ஏதோ ஒரு அடிக்கடிக்கு வியாதிப்படுறதோ, அல்லது கணவன் மனைவிக்குள்ள சண்டையோ, இல்லை ஒரு கடன் பிரச்சனையோ, இல்லை மனோரீதியான சில விஷயங்கள்.
ம். இப்போ இந்த ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் ஒரு வீட்டுக்கு வாஸ்து அமைஞ்சிருச்சுன்னா அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராதா?
ஐம்பது சதவீதம்னா ஐம்பது பர்சன்ட்னா ஐம்பது மார்க் தானே, நூறு மார்க் கிடையாதுங்களே.
ம்.
அதனால் அதற்கேற்றா போல பல பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும். வடக்கு சைடு கிழக்கு சைடு நம்ம வீடு கட்டும் பொழுது அதிகமாக காலி இடம் விட்டு காம்பவுண்ட் வால் போட்டு வீடு கட்டும் பொழுது அது பாதிக்காது.
ம். ம்.
சூரிய ஒளியும் காற்றும் தடைப்படும் பொழுது இது போல விஷயம் வந்து நிச்சயமாக அந்த வீட்டில் நடக்கும்.
ஸோ வாஸ்து குறைபாடுக்கு உண்மையாவே பரிகாரங்கள் செஞ்சு அதனை நிவர்த்தி பண்ண முடியுமா?
செங்கல் மணலை கொண்டு ஒரு பில்டிங்கை நம்ம வந்து கட்டுமானத்தை கட்டுறோம்னா இந்த செங்கல் மணலை கொண்டு தான் சீர் செய்யணுமே தவிர பரிகார பொருள்களை அல்ல.
ம். இந்த பிரமிடை வைக்கிறது, வாஸ்து மீன் வைக்கிறது, வாஸ்து செடி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறது, மணி பிளான்ட் வச்சா கூட வீட்டுல வந்து வாஸ்து குறைகளை வந்து நீக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
மணி பிளான்ட் எடுத்து போயிட்டு வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்குல வந்து படர விட்டா பட் வீட்டுக்குள்ள வந்து அந்த சூரிய ஒளி வராது. அதனால என்ன ஆகும்னா வீட்டில் வந்து பல பாதிப்புகள் உள்ளாகும்.
வாஸ்து இல்லை இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா வீட்டுல அமானுஷ்யங்கள் மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கிழக்கு சைடு சுத்தமாக ஜன்னல் இல்லை, டோர் இல்லை, சூரிய ஒளி வரலை.
ம்.
தெற்கில் தென்மேற்கில் வாசல் இருந்து, மேற்கில் தென்மேற்கில் வாசல் இருந்து, மெயின் கேட் அங்கே இருந்து, செப்டி டேங்கை கிணறு அங்கே இருந்தால்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயபிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து நிபுணர் ஜெயக்குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வாஸ்துடைய சந்தேகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விலாவரியாக அவர்கிட்ட பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
வாஸ்து ரீதியாக எங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலே நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு ஒரு வீட்டோடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த சொந்த வீடு, வாடகை வீடு, ஸோ இந்த ரெண்டு அமைப்பு தான் இருக்குது. ஸோ சொந்த வீட்டுக்கு வந்து நம்ம என்னதான் நம்ம வாஸ்துபடி ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வாஸ்து பார்த்து ப்ராப்பராக கட்டினாலுமே அதுலேயுமே சில குறைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வாடகை வீடு நம்ம சொல்லவே முடியாது.
இல்லை, நிச்சயமாக இருக்கும் மேடம்.
ஓகே, ஸோ இப்போ சொந்த வீட்டுக்கும் வாடகை வீட்டுக்கும் வாஸ்து மாறுமா, இல்லை ரெண்டுக்கும் ஒரே அமைப்பாக தான் இருக்குமா?
இல்லை மேடம், எந்த வீடு சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த இடத்துல வாழ்கிறோமோ அது ஜாதி மதம் பேதம் எதுவுமே தேவையில்லை. கிறிஸ்டினு முஸ்லீம் ஹிந்து அப்படின்ற கான்செப்டும் கிடையாது.
ம்.
அந்த இடத்துல என்ன மாதிரி அட்மாஸ்பியர் இருக்கோ, வாடகை வீடோ இல்லை சொந்த வீடோ, நல்ல அட்மாஸ்பியர், நல்ல வாசல், நல்ல காற்றோட்டம், ரெண்டாவது வாஸ்து பிரகாரம் இருந்துச்சுன்னா நல்லது செய்யும்.
ம். ம்.
தவறான வாசல், தவறான கட்டமைப்பு இருந்துச்சுன்னா தவறான விஷயத்தை செய்யும். இதில் வந்து சொந்த வீடு வாடகை வீடுன்றது இயற்கை வந்து பிரித்து பார்ப்பது கிடையாது.
ம்.
அதே போல் ஜாதி மதம் பேதம் அதுக்கு அப்பாற்பட்டது. அந்த வீடு யார் போகிறாங்களோ நல்ல வீடுனா நல்லது செய்யும்.
ம்.
அது தவறான வாசல், தவறான அமைப்பு இருந்துச்சுன்னா தவறான எண்ணங்கள், தவறான பிரச்சனைகளை கொண்டு வந்து தவறான விஷயங்களை பண்ண வைக்கிறது.
ஓகே.
அறிவுபூர்வமாக வந்துட்டு நம்ம புத்தி எண்ணம் செயல்களுக்கு ஏற்றா போல் அந்த இடம் வந்து அந்த வேலையை செய்யும்.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு, இப்போ நான் சொந்த வீடு கட்டியிருக்கேன், இல்லை வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா, எனக்கு இப்போ இந்த வீட்டில் கட்டின வீட்டில் என்னடா பெருசாக குறை இருக்க போகுது, நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஃப்ளெ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்றத எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வாஸ்து குறைகள் அப்படிங்கிறது ஒரு வாஸ்து நிபுணரான உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த திசையில் இது இருக்கக்கூடாது, இந்தந்த திசைகளில் இது இது இருக்கக்கூடாது அப்படின்னா, இப்போ நான் இருக்கிற வீட்டில் வாஸ்து குறை இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை அதற்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்குமா?
அதாவது இப்போ வந்து அந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா வாஸ்துக்காரர் கூப்பிடவே மாட்டாங்க.
ம்.
மகிழ்ச்சி இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்தில், ஏதோ ஒரு அடிக்கடிக்கு வியாதிப்படுறதோ, அல்லது கணவன் மனைவிக்குள்ள சண்டையோ, இல்லை ஒரு கடன் பிரச்சனையோ, இல்லை மனோரீதியான சில விஷயங்கள், ஏதோ ஒரு சைக்காலஜிக்காக ஏதோ ஒரு பாதிக்கப்பட சொல்ல தான் வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு இவங்க ஞாபகம் வரும், வாஸ்துன்ற ஞாபகம் வரும்.
ம்.
அப்போ தான் கூப்பிடுவாங்களே தவிர நல்ல வீடு கட்டியிருக்க சொல்ல யாருமே வந்து வாஸ்துலாம் யாருமே கூப்பிட மாட்டாங்க.
ஆ. ம்.
இப்போ எதுக்கு கோயிலுக்கு போகிறோம்? பிறந்த நாள் கல்யாண நாளுக்கு கோயிலுக்கு போவோம்.
ம்.
மற்றபடி பிரச்சனைன்னு ஒன்று வர சொல்ல தான் அடிக்கடிக்கு நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். அது போல் ஏதோ ஒரு பிரச்சனை வர சொல்ல தான் ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றது மைண்டில் வந்து ஓடும்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க, அது சொல்ல கேட்டு தான் அப்புறம் வாஸ்து கூட்டு வந்துட்டு எந்த பிரச்சனை இருக்குன்னுட்டு அலசி ஆராய சொல்ல தான் அது என்ன விஷயன்றது கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓ.
இப்படி தான் வந்து ஒரு வீட்டை வந்து வாஸ்துன்றது லாஸ்ட்டு இது போல் பிரச்சனை வர சொல்ல தான் கூப்பிடுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ பொதுவாக வந்து நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு சதவீதம் எந்த ஒரு வீட்டுக்குமே வாஸ்து அமையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே வாஸ்து நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் வேணால் அவங்களுக்கு ஒரு வாஸ்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் ஒரு வீட்டுக்கு வாஸ்து அமைஞ்சிருச்சுன்னா அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராதா?
அப்படி கிடையாது.
ஆ.
ஐம்பது சதவீதம்னா ஐம்பது பர்சன்ட்னா ஐம்பது மார்க் தானே, நூறு மார்க் கிடையாதுங்களே.
ம்.
அதனால் அதற்கேற்றா போல் பல பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும். அந்த பிரச்சனையை வந்து அட்டன் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
அதை நூறு பர்சன்ட் வாஸ்தால பண்ண முடியாது.
ம்.
காரணம் ஏன்னா என்வரான்மெண்ட் இன்ஜினியரிங் பேர்.
ம்.
நம்ம வீடு, நம்ம வீட்டை சுற்றி சுற்றுச்சூழல், அந்த சுற்றுச்சூழல் எதனா பாதிக்கப்படும் பொழுது நம்ம வீடுல தாக்கங்கள் சில விஷயங்கள் வரும்.
ம்.
வரும்பொழுது அதில் வந்து அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பக்காவாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அப்படி தான் வந்து இருக்குது. இப்போ ஒரு வீடு இருக்குது, கிழக்கு சைடில் வீடு வந்து கிழக்கு சைடு காலி இடம் இருக்குது.
மற்றவங்களுடைய லேண்டு.
ம்.
பட் அது வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நல்லது செய்யும். அப்போ நல்லா இருப்பாங்க, உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
ம்.
ஆனால் பக்கத்து வீடு இடம், ஆனால் அது காலியாக இருக்கனால என்ன பண்ணால் அந்த சன்லைட்டு ப்ளஸ் அதில் உள்ள கதிர்வீச்சுகள், காற்று, அதுக்கப்புறம் சூரிய ஒளி எல்லாமே நம்ம வீட்டுக்கு வர சொல்ல, ஊடுருவ சொல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஆ. ம். ம்.
இப்போ அதே வீடை வந்துட்டு நம்ம காம்பவுண்ட் வால்லேருந்து அந்த வீடை கட்டும் பொழுது, கட்டிய பிறகு பார்த்தோம்னு வச்சுங்க, சன்லைட்லலாம் கட் ஆகிடும். முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற சன்லைட்டுக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
அது வந்துட்டு அந்த அடர்த்தி, அதுக்கப்புறம் அந்த இது வந்து ரொம்ப கம்மியாக வர சொல்ல அந்த டைமில் வந்து என்ன பண்ணோம், பாதிக்கப்படும், உடல் பாதிக்கப்படும் போது நம்ம என்ன பண்ண முடியும், பக்கத்து வீட்டு இடம்.
ஓ. ம். ம். ம்.
ஸோ இப்படி தான் வந்து இந்த என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங்கில் வாஸ்துல வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் சில விஷயங்கள் பாதிக்கப்படும் பொழுது இந்த அறுபது பர்சன்ட் தான் நம்மளால் பண்ண முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லறதுக்கு காரணம் இதுதான்.
ம். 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 ஓகே.
அதே போல் வடக்கு சைடு, வடக்கு சைடில் இன்னொரு வீடு வந்து வடக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வடக்கு சைடில் காலி இடம் இருக்குது.
ம். ம்.
பட் அந்த வீடு வந்து வேற ஒருத்தர் உடைய லேண்டு. அந்த லேண்ட்லேருந்து வடக்கு சைடு காலி இடம் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம் இந்த வீட்டுக்கு வந்து வேலை செய்யும்.
ஓகே.
அப்போ அவங்க நல்லா செல்வ செழிப்பில் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம்.
அப்போ திடீர்னு அவங்க வந்து வீடு கட்டுறாங்க பக்கத்து வீட்டில். இப்போ வந்து செட்பேக்கில் வந்து ரொம்ப கம்மியாக இடம் விட்டு வடக்கு சைடில் இவங்க வந்து வீடு இருக்கும்.
ம்.
அப்படி இருக்க சமயத்தில் வீடு கட்டும் பொழுது அது ஹைட் ஏற ஏற இங்கே ஃபினான்ஸ் ப்ராப்ளம், சில வந்து மன சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும்.
ஓகே.
ஸோ முதல்ல நல்லா இருந்தோமே, இப்போ எப்படி வந்து இது போல் வருது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த இதனால தான் இது வருதுன்னுட்டு தெரியாது. இது பேர் தான் அந்த வாஸ்துல வந்து என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங் பேர். ஸோ அது போல் சூழல் வர சொல்ல இது போல் பிரச்சனைகள் உருவாகும்.
ஓகே. ம்.
அதனால தான் வடக்கு சைடு கிழக்கு சைடு நம்ம வீடு கட்டும் பொழுது அதிகமாக காலி இடம் விட்டு காம்பவுண்ட் வால் போட்டு வீடு கட்டும் பொழுது அது பாதிக்காது.
ம். ஓகே.
குறைந்த காலி இடம் விட்டு காம்பவுண்ட் வால் போட்டு பண்ணும் பொழுது அப்போது மற்றவருடைய இடத்துல இருக்கிற அந்த ரேஸ் வந்து இல்லை பில்டிங் வந்து எழும்பும் பொழுது சூரிய ஒளியும் காற்றும் தடைப்படும் பொழுது இது போல விஷயம் வந்து நிச்சயமாக அந்த வீட்டில் நடக்கும்.
ம். ஓகே. இப்போ நாங்க பொதுவா இப்போ எங்க வீட்ல ஒரு வாஸ்து குறைபாடு இருக்கு, இல்ல இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க வந்து ஒரு வாஸ்து நிபுணரை போய் பார்க்குறோம். அவர் வந்து வேகமா வந்து பார்த்துட்டு, இல்லைங்க இந்த வீட்ல இந்த விஷயம், இந்த இந்த சுவர் இங்க வரவே கூடாது, இதை வந்து நீங்க இடிச்சிட்டு தான் கட்டணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதற்கு கண்டிப்பா பொருட்செலவுகள் கண்டிப்பா ஏகப்பட்டதாகும்.
நிச்சயமாக ஆகும்.
ஸோ இப்போ இல்லை அந்த அளவுக்கு எங்ககிட்ட காசு இல்லை, இதற்கு ரெமிடின்னு ஏதாவது ஒரு விஷயம், இந்த பரிகாரங்கள் கேட்பாங்க இல்லையா? ஸோ வாஸ்து குறைபாடுக்கு உண்மையாவே பரிகாரங்கள் செஞ்சு அதை நிவர்த்தி பண்ண முடியுமா?
நிச்சயமாக பரிகார பொருளில் வந்து நிவர்த்தி பண்ண முடியாது.
ம்.
இப்போது விஷத்தை விஷத்தால் தான் ஒரு ஒருத்தர் பாம்பு கடிச்சிச்சுன்னா அவருக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னா பாம்புடைய விஷத்தை வச்சு தான் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் அவர் உயிரை காப்பாற்றுறாங்க. முள்ளை முள்ளால் தான் எடுக்கிறாங்க. ஒரு முள் வந்து காலையில் வந்துட்டு தீண்டிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கூர்மையான ஒரு பின்ன வச்சு தான் அது வந்து எடுக்கிறோம்.
ம். ம்.
அதுபோல் செங்கல் மணலை கொண்டு ஒரு பில்டிங்கை நம்ம வந்து கட்டுமானத்தை கட்டுறோம்னா இந்த செங்கல் மணலை கொண்டு தான் சீர் செய்யணுமே தவிர பரிகார பொருள்களை அல்ல.
ம். ஆனா ஒவ்வொரு வாஸ்து நிபுணரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்றாங்களே. இப்ப நான் ஒருத்தரை பார்த்தேன்னா இந்த இடத்துல செவர் வைக்கலான்னுவாரு, இன்னொருத்தரை பார்த்தா இந்த இடத்துல செவர் இருக்கக்கூடாதுன்னுவாரு.
நிச்சயமா
அப்ப மக்கள் கன்ஃபியூஸ் ஆக தானே செய்வாங்க.
நிச்சயமா ஆகும். அது வந்துட்டு முதல்ல வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு இது போல் பிளாக் ஆகிருக்கோன்றது முதல்ல வந்துட்டு பார்க்கணும்.
ம்.
பார்த்து அந்த இடத்த ரிமூவ் பண்ணணும்னா நிச்சயமாக ரிமூவ் பண்ணித்தான் ஆகணும்.
ம்.
ரிமூவ் பண்ணாதான் சூரிய ஒளியும் காற்றும் வர சொல்ல வீட்டில் வந்துட்டு அந்த மாற்றங்கள் நிகழும்.
ம்.
இல்லை தடைப்பட்டு அந்த இடத்துல இருக்க சொல்ல நிச்சயமாக வந்து தடைகள் நிச்சயமாக இருக்கும்.
ம்.
ஸோ கான்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்துட்டு பர்டிகுலராக சொல்லியே ஆகணும். அதுவும் வடக்கு கிழக்கு, வடகிழக்கில் வந்துட்டு அது போல் வந்து வால் இருந்து அந்த இடத்துல வென்டிலேஷன் வரலை அப்படின்னா நிச்சயமாக ரிமூவ் பண்ணி எடுத்தால் தான் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா பரிகாரம் பண்ணாலும் சரி ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்காது என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.
ஓகே. இப்ப நிறைய நம்ம ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் நம்ம பார்த்திருக்கோம், வாஸ்து குறைக்க வந்து நீக்கிறதுக்கு சில பரிகார பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்றாங்க. இந்த பிரமிடை வைக்கிறது, வாஸ்து மீன் வைக்கிறது, வாஸ்து செடி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறது, மணி பிளான்ட் வச்சா கூட வீட்டுல வந்து வாஸ்து குறைகளை வந்து நீக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ உண்மையாவே இதை வைக்கலாமா? வச்சா அது வாஸ்து குறைகளை நீக்குமா? இல்ல இந்த பொருள் வைக்க கூடாதா?
நிச்சயமா இல்லை, நிச்சயமாக இந்த பொருளை வச்சோம்னா இது ஒரு சயின்டிஃபிக்காக நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு பிரமிடு என்பது ஒரு பிரமிடில் வச்சு கீழே வந்து ஒரு டம்ளரில் பால் வச்சோன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ பால் ஒரு நாளில் மறுநாள் கெட்டு போயிடும். ஸோ இது ரெண்டு நாள் மூணு நாள் வந்துட்டு கெடாமல் இருக்கும்.
ம். ம்.
அதே போல் ஷேவ் பண்ண பிளேடை வந்து ஒரு பத்து ஷேவ் பண்ணோம்னா தூக்கி போட்டுருவோம்.
ம்.
அதே பிளேடை வந்து பிரமிடு கீழே வைக்க சொல்ல ஒரு பதினஞ்சு இருபது ஷேவ் வந்துட்டு பண்ண முடியும். ஏன்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து அந்த ஒலி அலைகளில் வந்து அந்த இதை மின்காந்த அலைகள் வந்து அது வந்து இது பண்ணும்.
ம். ம்.
ஸோ இப்படி தான் சயின்டிஃபிக்காக ஒரு விஷயம் வந்துட்டு அந்த பிரமிடுனால நடக்குது.
ஆ.
பட் இதுதான் வந்து வீட்டில் வந்துட்டு இது வைக்கும்பொழுது மாற்றங்கள் வரும்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மைண்ட் கான்செப்ட் தாட்ஸ் வந்துட்டு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஏதோ ஒன்று வச்சாங்க.
ம்.
பட் சைக்காலஜிக்காக வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு மாறி இருக்கிற போல ஃபீல் ஆகும்.
ம்.
பட் பதினஞ்சு நாள் பத்து திரும்ப வந்து அதே பிரச்சனை தான் உண்டாகும்.
ம்.
அதே போல் காப்பர், காப்பர் என்பது மின்கடத்தி.
ம்.
ஸோ ஒரு மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு பொருள். அது காப்பர் வைக்க சொல்ல திடீர்னு நம்ம ஏதோ ஒன்று பதிச்சாங்க கொண்டாங்க ஏதோ பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு மைண்ட் மைண்ட் செட் வந்து இருக்கும். பட் திரும்ப பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் பார்த்து திரும்ப அது வேலையை செய்யும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து அந்த மேட்ரை வந்து கிளியர் பண்ண முடியும்னா முடியவே முடியாது.
ஓகே. ம்.
அதே போல் செடி செடி சொல்கிறாங்க, மணி பிளான்ட்டுன்றாங்க. மணி பிளான்ட் எடுத்து போயிட்டு வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கில் வந்து படர விட்டா சூரிய ஒளி என்ன பண்ணுன்னா அது ஒளிச்சேர்க்கைக்காக என்ன பண்ணுன்னா அந்த மணி பிளான்ட்டை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம். ம்.
பட் வீட்டுக்குள்ளே வந்து அந்த சூரிய ஒளி வராது. அதனால் என்ன ஆகும்னா வீட்டில் வந்து பல பாதிப்புகள் உள்ளாகும்.
ம்.
ஸோ அந்த இடத்துல வைக்கக்கூடாது. மற்ற இடத்துல வச்சா கூட பரவாயில்ல. மணி பிளான்டால் வந்துட்டு மாற்றங்கள் வரும்னா அழகாக இருக்குமே தவிர மற்றபடி சூரிய ஒளி தடுக்கக்கூடிய விஷயம் அந்த வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கில் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு அது பாதிப்புக்குள்ளாகும். அது யாருக்கும் தெரியாது.
ஓகே.
அதாவது யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தவறான அந்த முக்கியமான பகுதியிலேயே வச்சிடுறாங்க. இந்த தெற்கு சைடு மேற்கு சைடு வைக்க சொல்ல ஒன்றும் பண்ணாது.
ம். ம்.
ஆனால் வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கில் ஈசானியன்ற சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து மணி பிளான்ட்டே வந்து நல்லா வந்து அடர்த்தியாக வளர்ந்து சூரிய ஒளியை ப வந்து வீட்டுக்கு வராமல் தடுத்தாலே அதுவே வந்து அவங்களுக்கு பாதகமாகும். இது போல் அறியாமனால செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சில பாதகங்களும் உருவாக்கும்.
ஓகே. ஸோ பொதுவா வந்து நீங்க சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வர்ற அளவுக்கு வந்து ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல எந்த ஒரு பாதிப்புகளுமே ஏற்படாது அப்படின்னு சொல்றீங்க.
அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. எந்த இடத்துல எவ்வளோ சூரிய ஒளி வருது அந்த இடத்துல அந்த பாதிப்பு கம்மியாகும்.
ம். ம்.
வேற இடத்துல என்ன ஃபால்ட்டுன்றது பார்த்துட்டு தான் செய்யும். இது நல்ல விஷயத்தை பண்ணும். வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கில் சூரிய ஒளியும் காற்றும் வரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் மூளை வந்து ஆக்டிவேட் ஆகிற இடம் வந்து வடகிழக்கு.
ம். ம்.
அதனால் மூளை தான் வந்து நம்ம உடம்புக்கே வந்து காலில் அடிபட்டாலும் முகத்தில் தான் காமிக்கும், கால் காமிக்காது.
ம்.
அது வயிறு வலிச்சாலும் முகம் தான் காமிக்கும், என்ன வயிறு என்னம்மா உட உடம்பு சரியில்லையா ஒரு மாதிரியா இருக்கிறேன்ட்டு. அதுபோல் அந்த வீட்டில் பாதிப்புள்ளார இடம் வந்துட்டு எந்த இடமா இருந்தாலும் ஈசானியம் பாதிக்கப்பட்டால் ரொம்ப சிவியராக அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
மூடப்பட்டு அந்த அந்த ஃபால்ட் இருக்க சொல்லும், இந்த இடம் கொஞ்சம் ஓப்பனாக இருக்க சொல்ல சிலது தாங்கக்கூடிய சக்திகள் வந்து இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி அதை சரி செய்யும்.
ஓகே.
அப்படிதான்
இப்போ வந்து கிராமப்புறங்கள்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல சூரிய வெளிச்சம் வர மாதிரியான நல்ல ஸ்பேஸ் விட்டு வந்து கட்டியிருப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த கிழக்கு மேற்காகட்டும், இந்த மாதிரியான இடங்கள வந்து பார்த்து பார்த்து கட்டியிருப்பாங்க. ஆனா நம்ம டவுன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா, சிட்டிக்குள்ள அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது. நல்ல பட்ட பகல்லே வந்து வீடு கருகுமுன்னு இருட்டா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைகள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நிச்சயமா
ஸோ அப்போ சூரிய ஒளி வீட்டுக்குள்ளேயே வராம இருந்துச்சு, எங்களுக்கு லைட்டு மூலியமா தான் எங்களுக்கு வெளிச்சமே தேவைப்படுது அப்படின்னா, அந்த வீட்டுகள்ல என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து உண்டாக்கும்?
உடல் ஆரோக்கியம் முதல்ல, உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கை வச்சிடும்.
ம்.
சூரிய ஒளி வரனாலே சரி, உடல் ஆரோக்கியத்தில் கை வைக்க சொல்லும். மனதளவில் என்ன மூளை வந்து சரியாக ஆக்டிவேட் ஆகாது.
ம்.
அந்த மூளை சரியாக ஆக்டிவேட் ஆகாத சமயத்தில் ரத்த ஓட்டம் சீராக இயங்காது. இதனால் என்ன ஆகும்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், நோய்கள், மனோரீதியான பிரச்சனைகள், ஏன் வாழ்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எண்ணங்கள் வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாமே ஏற்படும்.
ம். ம். ஆ.
ஸோ இதனால் என்ன ஆகும்னா பல விஷயங்கள் ஒன்று ஒன்று ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து மனோரீதியாக பாதிக்கப்பட்டு சண்டை சச்சரவுகள் ஏற்படும்.
ம். ம்.
அதனால் சூரிய ஒளி கிழக்கு வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு இந்த இடத்துல சூரிய ஒளி தடைப்பட்டாலே சரி, குடும்பத்தில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை உருவாகும்.
ம்.
அது இல்லாமல் அந்த வடக்கு சைடில் வந்து சூரிய ஒளியே வரலை அப்படின்னா ஆண் சம்பாதிக்கிற காசு வந்துட்டு ஒன்று ஏதாவது இன்ஸ்டால்மெண்ட்டில் டியூ கட்டுறது முக்கால்வாசி போயிடும்.
ம்.
ஒரு பத்தாயிரம் ரூபானா அதில் எட்டாயிரம் ரூபாய் வெளியே போயிடும், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டுக்கு வந்து கொடுப்பார்.
ம். ம்.
அப்படி இல்லை கீழ்ப்பட்ட மக்களாக இருந்ததுன்னா தவறான விஷயங்கள், ட்ரிங்க்கு, மற்ற தவறான விஷயங்களுக்கு வீட் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, பட் வீட்டுக்கு எடுத்து வந்து தர மாட்டாங்க.
ம். ம்.
இந்த கெட்ட பழக்கத்துக்கு ஆளாவாங்க. காரணம் வந்து அந்த இடத்துல சூரிய ஒளி எங்கேயுமே வராதனால அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டு இது போல் பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அது மூலியமாக வர சொல்ல தான் தூங்க முடியும் அந்த வீட்டில்.
ம்.
ஸோ இது போல் விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் வந்து இந்த வீட்டோட இந்த விஷயத்துக்கு அதுக்கு ரிலேட்டடாக அந்த விஷயத்தை அவங்களுடைய மூளை வந்து அப்சர்வ் ஆகி பண்ண வச்சு தூங்க வைக்கும்.
ஆ. ம்.
இல்லைன்னா அவங்க வந்துட்டு இது போல் ட்ரிங்க்ஸு இல்லை தவறான அந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகாமல் இருந்து வீட்டுக்குள்ளே வந்து தூங்கினாங்கன்னா தூக்கமே வராது.
ம். ம்.
உடல் வந்து ஒரு மாதிரியாக வச்சு செய்யும். ரெண்டாவது வந்துட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகிட்டு இந்த இதெல்லாம் வந்து இந்த டேப்லெட்லாம் போடுறோம் பாருங்கள், இந்த விஷயம் இந்த டென்ஷன் ஆகாதால வீட்டில் பிரச்சனைகள் வெடிக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அதனால் கிழக்கு சைடு வடக்கு சைடு சூரிய ஒளி இல்லாத வீடுகளில் இது போல் பாதிப்புகள் நிச்சயமாக நடைபெறும் என்பது ஆணித்தரமாக நம்ம சொல்லலாம்.
ஓகே. ஸோ ஒரு சில வீடுகள்லாம் நம்ம கொ- உள்ள நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ல இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு அமானுஷ்யமாக இருக்கிற மாதிரியான நிகழ்வுகள் சில வீடுகள்ல நம்ம உள்ள நுழையும் போது தோணும். ஸோ சில பேர் வந்து அந்த வீட்லயே ஸ்டே பண்ணியிருக்கிறவங்க எனக்கு திடீர் திடீர்னு ஏதோ ஒன்று விழுகிற மாதிரியோ இல்லை யாரோ கூடவே இருக்கிற மாதிரியான ச- விஷயங்கள்லாம் எனக்கு தோணுது அப்படின்னா இதற்கும் வாஸ்து தான் முக்கியமான காரணம். வாஸ்து இல்லை இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா வீட்டில் அமானுஷ்யங்கள் மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது உண்மையா அப்படின்னா எந்த வாஸ்து அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் நிகழும்?
நிச்சயமாக இந்த கேள்வி வந்துட்டு நல்ல கேள்வி மேடம். இந்த கேள்வியில் வந்துட்டு கிழக்கு சைடு சுத்தமாக ஜன்னல் இல்லை, டோர் இல்லை, சூரிய ஒளி வரலை.
ம்.
அதே போல் வடக்கு சைடு அதே போன்று சூரிய ஒளி வராத அளவுக்கு ஜன்னலும் வாசலும் இல்லாத அமைப்பு இருந்தாலும், அல்லது ஒன் சைடு வடக்கு சைட்லேயோ கிழக்கு சைட்லேயோ பாதிக்கப்பட்டு இருந்தாலும், இது போல் வீடுகளில் தெற்கில் தென்மேற்கில் வாசல் இருந்து, மேற்கில் தென்மேற்கில் வாசல் இருந்து, மெயின் கேட் அங்கே இருந்து, செப்டி டேங்கை கிணறு அங்கே இருந்தால், இது போன்ற தீய அமைப்புள்ள அந்த இடத்துல இது போல் நீங்கள் கேட்டீங்க பாரு, அமாஷன்ட்டு வீட்டில் வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து ஊடுருவது, இதனால் வந்து பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா?
ம். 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 ஆ.
இது போன்ற வீடுகளில், இது போன்ற அமைப்புள்ள வீடுகளில் மட்டும்தான் இது போல விஷயங்கள் நடைபெறும்.
ம். ம்.
மற்றபடி கிழக்கு சைடு வடக்கு சைடு அதிக காலி இடமும் சூரிய ஒளி வரக்கூடிய அமைப்பு இருந்து தென்மேற்கில் பாதிக்கப்படாத அமைப்பு இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் அந்த வீட்டில் நடைபெறாது என்பது எத்தனை வீடுகளில் ஆராய்ந்து பார்த்த உண்மை.
ம்.
இந்த கேள்வி வந்து நல்ல கேள்வி மேடம்.
ஓகே. ஓகே. இப்போ பொதுவா நம்ம அந்த காலத்துல பழைய காலத்து வீடுலலாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயும் ஒரு கிணறு வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கிணறு வந்து காலப்போக்கில் இப்போ மோட்டர் பம்பு செட்டாக மாறிடுச்சு. ஸோ இப்போ அந்த கிணறை யூஸ் பண்றவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை இதை மூடிட்டு நாங்கள் இந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு சின்னதாக ஏதோ ரூம் மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த கிணறை மூடினதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு உண்மையாவே அந்த கிணறை மூடினதுக்கு தான் காரணமா, இல்லை அந்த கிணறு அப்படியே இருக்கணுமா, இல்லை அந்த கிணறை மூடணும்னா என்ன பண்ணணும் சார்?
இல்லை, கிணறால வந்து பாதிப்புக்குள்ளான் ஆகுது அப்படின்றத வந்துட்டு நம்ம ஆராயணும். முதல்ல அந்த வீட்டுக்கு எந்த இடத்துல வந்து கிணறு இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும்.
ம். ம்.
ஈசானியத்தில் கிள கிணறு இருக்க சொல்ல, வடக்கு வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு கிணறு இருக்க சொல்ல, அந்த கிணறு வந்து நல்ல விஷயங்களை தான் பண்ணும்.
ம்.
ஆனால் அந்த இடத்த மூடப்படும் பொழுது மூடிட்டு சூரிய ஒளி அந்த இடத்துல அந்த கேப் இருக்குது பாருங்க, அந்த கிணறுடைய கேப், அந்த வென்டிலேஷன் இருக்கும்.
ஆ. ஆ ஓகே. ம்.
அந்த வென்டிலேஷன் வந்துட்டு இருக்கிற இடத்த மூடிட்டு இந்த வடகிழக்கில் வந்து ஒரு பில்டிங் வந்துட்டு அட்டாச் பண்ணுறாங்க பாருங்க.
ம்.
அந்த இடம் வந்து கிணறு முடியாச்சு, இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் பண்ணுறாங்க பாருங்க.
ம்.
பண்ணும் பொழுது அப்போ கிழக்கும் வடக்கும் வந்து அந்த இடத்துல சூரிய ஒளியும் காற்றும் வராமல் அமைப்பு இருந்தால் அப்போ அந்த வீட்டில் பாதிப்பு வரும்.
ம். ஓகே.
ஸோ இப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர பொதுவாக வந்துட்டு இந்த கிணறை வந்துட்டு அப்படின்னுட்டு இந்த கிணறு இந்த இடத்துல மூட சொல்ல இது பாதிப்புள்ளாகுதுன்னு அப்படி கிடையாது.
ம்.
வேற இடத்துல இருக்க சொல்ல, அக்னியில் இருக்க சொல்ல அந்த கிணறு வேற மாதிரி வேலை செய்யும், தென்மேற்கில் இருக்க சொல்ல வேற மாதிரி வேலை செய்யும்.
ம்.
ஸோ இது போல் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு கிணறு எடுத்துட்டு ஒரு ரூம் போடும் பொழுது பாதிப்புள்ளாதுன்னு ஒன்று கேட்ட கேள்விக்கு அவங்க நல்லா இருந்தாங்க, கிணறு இருக்க சொல்ல அப்போ அந்த கிணறை மூடிட்டாங்க, அதில் ஒரு ரூம் கட்டிட்டாங்க அப்படின்னா வடக்கில் வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கில் ஒரு ரூம் கட்டும் பொழுது தான் இது போன்ற விஷயங்கள் நடைபெறும்.
ம். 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 ஓகே.
ஸோ இப்படி தான் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ம். ஸோ மத்த இடங்கள்ல வந்து கிணறு இருந்துச்சு அப்படின்னா அது எந்த விதமான பாதிப்பு?
ஆமாம், கிணறு இருந்தால் தப்பு, முதல்ல தப்பு, அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க.
ஓகே.
முதல்ல இந்த இடத்துல இருந்து இது போல் வந்து ஒரு ரூம் போட்டு அப்போ பாதிப்புள்ளாகனா தான் இந்த பாயிண்ட்டு தான் எடுக்கணுமே தவிர மற்ற பாயிண்ட்லாம் தப்பு.
ம்ஹும். ம். ஓகே. ஓகே.
ஸோ நம்ம பேசுறது வந்துட்டு கிழக்கு வடக்கு வடகிழக்கு அப்படின்றது தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
திசைகள் கிழக்கு திசை நம்மளுக்கு பொதுவாக தெரிஞ்சு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசைகள் தான், நாலு திசை தான் இருக்குன்னு தெரியும்.
ஆ.
பட் எந்த திசையாக இருந்தாலும் சரி, எந்த சைடு ரோடு இருந்தாலும் சரி, ஆனால் வடகிழக்கு தான் வந்து மெயின். நம்ம உடம்புக்கு தலை எவ்வளோ முக்கியமோ அந்த வீட்டுக்கு வடகிழக்கு எந்த திசை ரோடாக இருந்தாலும் சரி, அந்த வடகிழக்கு ரூம் தான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அந்த இடத்துல தான் சூரிய ஒளியும் காற்றும் வந்து வரக்கூடிய விஷயம்.
ஓகே. ம். ஓகே. ரொம்ப முக்கியமான இடமா அது அது இருக்கு.
முக்கியமானனா தலை என்பது அந்த வீட்டுக்கு தலை என்பது அந்த வடகிழக்கு தான், அந்த வடகிழக்கு மூலை தான்.
ம். ஓகே. ஓகே.
அந்த மூலை வந்து சரியாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு மெர்ச் பண்ணிடலாம்.
ம். ஓகே. ஸோ இந்த வாஸ்து குறைபாடு இருக்கிற வீட்டில் வீட்டினுடைய ஆண்மகன்களுக்கு தான் வந்து அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. பெண்கள் தான் வீட்டில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா பெண்களுக்கு தான் அதிகமான ஆபத்துகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே ஒரு வாஸ்து குறைபாடு வீட்டில் இருந்துச்சுன்னா ஆண்மகன்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா, இல்லை பெண்களுக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துமா?
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஆண் மகன் குறிப்பிட்டு சொல்வதும் பெண் அப்படின்றது அதிகமாக ஆண்களை தான் பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
அந்த வீட்டில் எந்த திசையில் ஃபால்ட் ஜாஸ்தியாக இருக்கோ, இப்போ வந்து கிழக்கு சைடு மேற்கு சைடு ஆண் திசை, வடக்கு சைடு தெற்கு சைடு பெண்களுடைய திசை.
ம். ம்.
எந்த இடத்துல ஃபால்ட்டு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல ஃபால்ட்டு ஜாஸ்தியாக இருக்கிறவங்களை ஒண்டி தான் பெண் பெண் இப்போ வந்து தெற்கு சைடில் தா ஜாஸ்தியான ஃபால்ட்டு இருக்குன்னு வச்சுங்க, இப்போ பெண்ணை தான் பாதிக்கும்.
ம். ம்.
இப்போ கிழக்கு சைடில் வந்துட்டு மேற்கு சைடில் வந்து பள்ளம், எக்கச்சக்கமாக பள்ளங்கள், இல்லை செப்டி டேங்க்கு, கிணறு, அப்புறம் பாதிப்பு, அதிக காலி இடம் விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா ஆண்களை தான் பாதிக்கும்.
ம். ம்.
இப்படி தான் எடுக்கணுமே தவிர ஆண்களை ஒண்டி பாதிக்கும் அப்படிலாம் கிடையாது.
ஆ. ஆ.
பெண் வந்து வீட்டிலேயே இருக்கிறாங்க, அப்போ வந்து வடக்கு சைடும் மேற்கு சைடு தெற்கு சைடும் வந்து நல்லா இருக்குன்னு வச்சுங்க, பெண்ணெல்லாம் பாதிக்காது.
ம்.
ஸோ இப்படி தான் எடுக்கணும். சயின்டிஃபிக்காக நம்ம வந்து போகணும். It's பொத்தாம் பொதுவான ஒரு விஷயமா வந்து நம்ம பேசுறது வந்து அந்த வீட்டுடைய அமைப்பை அலசி ஆராய்ந்து பார்த்தால்தான் யாருக்கு பாதிப்பு இருக்குது.
okay. ஓகே.
இதில் வந்து தலைவருக்கா, மூத்த பையனுக்கா, இல்லை மூத்த பொண்ணுக்கா, இல்லை தலைவிக்கா, இல்லை ரெண்டாவது பையனுக்கா, இல்லை பொண்ணுக்கா, இப்படியெல்லாம் வந்து ஒரு வீட்டில் வந்துட்டு அந்த பாகம் பாதிக்கப்பட்ட பகுதியில் ஒண்டி, பாதிக்கப்பட்ட இடத்துல ஒண்டி அந்த நபரை ஒண்டி தான் பாதிக்குமே தவிர மற்றவர்களை பாதிக்காது.
ம். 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 ம்.
ஸோ இப்படி தான் வந்து வாஸ்து இருக்கே தவிர
ஓகே. ஓகே. ஸோ அப்ப எந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ, ஸோ அதை வைத்து தான் அந்த குடும்பத்தில யாருக்காக யாருக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும்.
நிச்சயமா ஆமாம் ஆமாம் அப்படி தான் சொல்ல முடியும். தெளிவான பதில் இதெல்லாம்.
ம்.
ஆமாம், இதில் வந்து மாற்றம்லாம் கிடையாது.
ஓகே.
பத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க, ஆனால் அந்த பத்தாம் பொதுவாக எடுக்கக்கூடாது.
ஆ. ஆ.
வீடை ஒவ்வொரு வீட்டையும் வந்துட்டு பிளானை போட்டு அது எந்த இடத்துல வந்து எந்த பகுதியில் பாதிக்கப்பட்டு இருக்குதுன்னு கண்டுபிடித்த பிறகு தான் அந்த அவங்களுடைய பார்ட்டு தான் பாதிக்கும்.
ம்.
உடலாலும் பாதிக்கும், மனதாலையும் பாதிக்கப்படும், எண்ணங்களாலும் சூழ்நிலையை சூழ்நிலையை அவங்களை பாதிக்க விடும். இல்லைன்னா அது போல் பண்ண விடாது.
ஓகே. ஓகே. ஸோ இப்ப என்னதான் வந்து ஒரு தனி வீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம்,
ஏன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் நம்ம ரொம்ப கஷ்டம். நம்ம இருக்கிற சிட்டியில வந்து வாங்குறது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வாஸ்து அப்படிங்கிறது ஓகே. இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க. பல மாடி குடியிருப்புகள்ல வந்து நாங்க ஒரு ஃபிஃப்டீன்த் ஃப்ளோரோ, ஃபோர்டீன்த் ஃப்ளோரோ நாங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கும் பூமிக்குமான ஒரு கனெக்டிவிட்டியே ரொம்ப லாங்கா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வாஸ்து குறைபாடுகளால பாதிப்புகள் ஏற்படுமா?
இங்கே வந்து கிரவுண்டில் பார்த்தோம்னா எர்த்து ஜாஸ்தியாக இருக்கனால அதிகமாக பாதிக்கப்படும்.
ம்.
மேலே போகும்போது கொஞ்சம், அதாவது இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கிறத வந்து ஒரு நைன்ட்டி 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 பர்சன்ட் பாதிக்க தான் செய்யும்.
ம். ஆ.
பாதிப்புலேருந்துலாம் தப்பிக்கலாம் முடியாது.
ம்.
ஸோ இப்படி தான் இருக்க தவிர மற்றபடிலாம் அந்த அந்த இடத்துல டோரு இல்லை அந்த ஆப்செட் ஆகிறதோ இல்லை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பில்டிங் கட்டுறதோ கிழக்கு வடக்கில் மூடப்பட்டு இருந்தாலும் பாதிப்பு பாதிப்பு தான்.
ம்.
அதுக்கேற்றாப்போல் அந்த ஃபேமிலி வந்து கரெக்டாக வந்து கொஞ்சம் ஆகிட்டு அந்த இடத்துக்கு போய் அவங்க சேருவாங்க. இது கர்மான்றது ஒன்று இருக்குது.
ஓகே. ம்.
அவங்கள எடுத்துன்னு போயிட்டு அந்த வீடை கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அந்த வீட்டோடு தான் போயிட்டு அவங்க போய் மெர்ஜி ஆவாங்க. இப்படி தான் வந்து இயற்கை நம்மளை அறியாமல் ஒரு சக்தி தான் வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தீர்மானிக்குது.
ம். ஓகே.
அவங்களுக்கு தான் அந்த வீடு போய் செட் ஆகும். நல்ல வீடாக இருந்தால் நல்ல இடத்துல போய் செட் ஆவாங்க.
ம்.
அவங்களுடைய கர்மா தவ மாறி இருக்குன்னா அது போல் வீட்டுங்களில் தன்னால் எடுத்து போயிட்டு அங்கே விடும். ஸோ அங்கே போய் வாழ்ந்து அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பது வந்து இது போல தான் நடக்குது.
ஆ. ஓகே. அது விதி விதியாகவே இருக்கு.
இயற்கையாக நடக்குது, இயற்கையாக இயற்கையாகவே நடக்குது.
ஓகே. பொதுவா இந்த வாஸ்து அப்படின்னாலே எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதுல ஒரு வகையான சந்தேகங்கள் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில எங்களுக்காக பதில்கள் கொடுத்திருந்தீங்க.
கேளுங்க.
மிக்க நன்றிங்க.
நன்றி மேடம்.